ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்? சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். கம்பெனி நேம் என்னென்னா விஎஸ் அசோசியேட்டிவ்ஸ்ன்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. கம்பெனியோட ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி நம்பர் கூட கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து கண்டிப்பாக தருவாங்க. ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு நீங்கள் மெயில் ஐடியில் வந்து உங்களோட ரெஸ்யூம் வந்து கொடுக்கலாம். வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். இங்கே உங்களுக்கான ஒர்க் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா C N C and V M C operator, quality helpers, system work, telecaller, A I அப்படின்னு சொல்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐடி அந்த மாதிரியான ஒர்க்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐடி முடிச்சிங்கன்னா நீங்கள் ஐடி வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாத்துக்குமே வந்து குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க, அதை பின்னாடி பார்த்துட்டே வந்துடலாம். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த பொறுத்த அளவுக்கு hosur, சூளகிரி அண்ட் அப்ராடில் வந்து உங்களுக்கான ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எந்த லொக்கேஷன் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே எவ்வளோ வேகன்சி அவைலபிள் இருக்குன்னா டூ ஹண்ட்ரட் வேகன்சிஸ் அவைலபிள் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்த அளவுக்கு tenth, twelfth, I T I, diploma, B E and any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜெண்டரை பொறுத்தளவுக்கு male and female candidate job வேகன்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைம் பொறுத்தளவுக்கு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், அப்படி இல்லைனா டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும். உங்களோட ஒர்க்கை பொறுத்து உங்களோட சேலரி வந்து வேரி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே என்ன அலவன்ஸ் அண்ட் இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அட்டண்டன்ஸ் போனஸ் தருவாங்க. நீங்கள் ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அமௌண்ட் தனியாகவே பே பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி இல்லாமல் ஓவர் டைமுக்கு தனியாக பே பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் போனஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அக்கமண்டேஷனும் அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுட்டு வந்து அவைலபிள் இருக்குது நம்ம கம்பெனியில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் பின்கோடு வந்து கொடுத்துருக்காங்க, அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு நூற்றி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை தடவை கால் பண்ணாலும் அவங்க உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.